அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஸ்பிரிச்சுவல் ஆஸ்ட்ரோ ஹீலர் கலைச்செல்வி பேசுறேங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது குரு பெயர்ச்சிக்கு உண்டான பலன்களை பத்தி தான் பார்க்க போறோம். ரிஷப ராசி இந்த ஆண்டு குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாங்க. இப்ப ரிஷப ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாவே கடந்த 5 ஆண்டு காலமா ரொம்ப சிரமங்கள், கஷ்டங்கள், பல பல பிரச்சனைகளை கொடுத்துருக்கோம். ஏன்னா மற்ற கிரகங்களையும் வச்சு பார்க்கணும். ராகு கேதுவா இருந்தாலும் சரி, சனி பகவானா இருந்தாலும் சரி, குருவா இருந்தாலும் சரி, எல்லாமே உங்களுக்கு நல்லதுதான் பண்ணும். ஒரு பாடத்தை கத்துக் கொடுக்கும். அதுல ராகு கேது சனியெல்லாம் வந்து ரொம்ப உங்களை கஷ்டப்படுத்தியிருக்கோம். இனி அந்த பிரச்சனை கிடையாது. ஏன்னா 12ஆம் இடத்துக்கு விரயஸ்தானத்துக்கு குரு பகவான் வராரு. நீங்க பயப்படவும் வேணாம். ராகுவோட இணையிறாரு. அப்ப கண்டிப்பா வந்து ஃபாரின் போகக்கூடிய அமைப்பு இருக்கு. 100% சொல்லலாங்க. கண்டிப்பா அப்ராடு செல்லக்கூடிய அமைப்பு வந்து ரிஷபராசிக்காரங்களுக்கு இருக்கு. ஒரு வேலை விஷயமாவோ, இல்ல டூராவோ, இல்ல ஒரு பிசினஸ் விஷயமாவோ நீங்க கண்டிப்பா டிராவல் பண்ணுவீங்க. இல்ல நீங்க ஐடில இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த தடவை வந்து உங்களுக்கு அப்ராடு அனுப்புறதுக்கு உண்டான சான்சஸ் நிறைய இருக்கு. அது நீங்க தேர்ந்தெடுத்த கண்ட்ரி வந்து நீங்க நினைக்கக்கூடிய கண்ட்ரிக்கு நீங்க போகக்கூடிய வாய்ப்பு அமையும் ரிஷபராசிக்காரங்களுக்கு. 12ஆம் இடம் வந்து உங்களுக்கு டிராவல் பண்றது, அதாவது நான் சொல்றது வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பெல்லாம் வந்து இந்த ராகு பகவான் கூட குருவும் சேர்ந்துடுறாரு. நிச்சயமா இந்த ஆண்டு போயிட்டு வருவீங்க இந்த குரு பயிற்சியிலேயே. அடுத்தது ஆனா 12ஆம் இடம் விரயமும் கூட, தேவையில்லாத விரயங்களும் ஆகும். அது நீங்க சுப விரயங்களா பண்ணிக்கிறோம். இடம் வாங்குறது, இப்ப அமௌண்ட் நிறைய ஒரு பல்க் அமௌண்ட் உங்களுக்கு வரத்துக்கு உண்டான சான்சஸ் நிறைய இருக்கு. அது வந்து உங்களுக்கு வந்து நீங்க சேவ் பண்ணி வைக்கிறதுக்கு வந்து நீங்க கோல்டா வாங்கி வைக்கலாம், இடம் வாங்கலாம், வீடு கட்டலாம், இந்த அமைப்பு இருக்கு. அடுத்தது அப்ராடு வந்து ஒரு டூர் கூட நீங்க போயிட்டு வரலாம். அந்த சான்சஸ் வந்து இதை மிஸ் பண்ணிட வேணாம். ஏன்னா இது ரைட்டான பீரியட் இது உங்களுக்கு. அதனால இதை மிஸ் பண்ணிடாம இதை சான்ஸ் வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது 4ஆம் இடம் சுகஸ்தானம், தாய்ஸ்தானம், வண்டி, வீடு, வாகனம் உங்களை குறிக்குது. அந்த இடத்த டைரக்டா குரு பகவான் பாக்குறதுனால உங்களுக்கு கண்டிப்பா வீடு கட்டக்கூடிய அமைப்பு உங்களுக்கு உங்க ஜாதகத்துல இருக்கு. அதாவது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல 4ஆம் இடத்தை எடுத்து பாருங்க. அப்ப கண்டிப்பா வந்து அந்த 4ஆம் இட சுகஸ்தானம் நல்லா ஸ்ட்ராங்கா இருந்தது அப்படின்னா, இப்ப சுகஸ்தானத்தை வந்து குரு பாக்குறாரு. பார்க்கும்போது உங்களுக்கு வீடு கட்டக்கூடிய அமைப்பு வந்து இயல்பாவே உங்களுக்கு வரக்கூடிய சான்சஸ் வந்து இந்த ஆண்டு இருக்குங்க. அடுத்தது கார் வாங்குறது, பைக் இல்லாதவங்க பைக் வாங்குறது, இல்ல பைக் வந்து நீங்க மாத்துறது, அதாவது பழைய பைக் இருந்தது அப்படின்னா கொடுத்துட்டு புதுசு வாங்குறது. அதே மாதிரி கார் பழசு இருந்ததுன்னா கொடுத்துட்டு புதுசு வாங்குறது. இந்த மாதிரி புதுப்பிக்கிறதும் இருக்கு, புதுசா வாங்குறதும் இருக்கு, இல்ல புதுப்பிக்கிறதும் நீங்க செய்வீங்க. அதே மாதிரி வீடு வந்து பழைய வீடா இருந்ததுன்னா டெமாலிஷ் பண்ணிட்டு புதுசா கட்டுறது, அந்த மாதிரி அமைப்பும் இருக்கும். உங்களுக்கு ஆல்ரெடி வீடு இருக்கும், இடம் வாங்கக்கூடிய அமைப்பும் ஏற்படும். அதனால இடமும் வாங்குவீங்க, வீடும் கட்டுவீங்க. உங்களுக்கு வண்டி வாகன யோகங்களும் இருக்கிறதுனால கண்டிப்பா கார் பைக் வாங்கக்கூடிய அமைப்புகளும் இருக்கு. அடுத்து ஆறாம் இடம், ருண ரோக சத்துருஸ்தானம் சொல்லக்கூடிய இடம் ஆறாம் இடம். ஆறாம் இடத்தை டைரக்டா உங்களுக்கு குரு பகவான் பாக்குறாரு. இப்ப மிகப்பெரிய ஒரு யோகம்னு எடுத்துக்காங்க. ஏன்னா இது நாள் வரைக்கும் ஹெல்த் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஹெல்த் இஷ்யூஸ் நிறைய இருந்திருக்கும். ரிஷபராசிக்காரங்க படாத பாடுபட்டிருப்பீங்க, ஹாஸ்பிட்டல் செலவு நிறைய இருந்திருக்கும், உடல் ரீதியான பாதிப்பு, மன ரீதியான பிரச்சனைகள்லாம் இருந்திருக்கும். இப்ப இந்த ஆண்டு அந்த பிரச்சனையே கிடையாது. எதிரிகள் கூட பயப்படுவாங்க. எதனால குருவே பாக்குறாரு. ஆனா எதிரிகள்லாம் ஒரு அடி பின்னோக்கி நகர்வதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு ரிஷபராசிக்காரங்களுடைய எதிரிகளை நான் சொல்றேன். அதே மாதிரி உங்களுக்கு கடன் பிரச்சனை படிப்படியா குறையும். ஏன்னா குரு பார்க்கறதுனால உங்களுக்கு அதிகப்படியான கடன்களும் இருக்காது, எல்லாமே நிவர்த்தி பண்ணிடுவீங்க. இந்த ஆண்டு வந்து உங்களுக்கு ரொம்ப ஃபேவரபிளான ஆண்டுன்னு எடுத்துக்கலாங்க. அதே மாதிரி எட்டாம் இடம் தீர்க்க ஆயுள கொடுக்கும். அதே சமயம் விபரீத ராஜயோகம், ராஜயோகத்தை கொடுக்கறது எட்டாம் இடம் தான். அந்த எட்டாம் இடத்தை குரு பகவான் பாக்குறாரு. அப்போ உங்களுக்கு அட்டகாசமான காலகட்டம்னு சொல்லலாங்க. பிசினஸ் பீப்புளுக்கு சரி, பிசினஸ்ல அதிக லாபங்கள் கிடைக்கிறது, வேலையில இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கிறது, கவர்மெண்ட் ஜாப் பீப்புள்ஸ்ல இருக்கிறது அடுத்த கட்டத்துக்கு நகர்றது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஃபேவரபிளா அமையும். இந்த வருஷம் ரொம்ப நல்லா இருக்கு. இந்த ஆண்டு வந்து ரிஷபராசிக்காரங்களுக்கு வந்து ரொம்ப ஃபேவரபிளா இருக்குன்னு சொல்லலாம். அது கண்டிப்பா இவங்க அப்ராடு செல்றதுக்கு வாய்ப்புகள் நிச்சயம் அமையுது. அதனால இதை மிஸ் பண்ணிடாதீங்க. உங்க ஜனகால ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு பக்கத்துல ஏதாவது ஜோதிடர் இருந்தாங்கன்னா கண்டிப்பா கான்டாக்ட் பண்ணுங்க. இல்ல நீங்க என்னை கான்டாக்ட் பண்ணா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல என் நம்பர் இருக்கு. ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க என்கிட்ட பார்க்கலாம். எங்க சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற விஷயங்கள் தெரிந்து கொள்ள DIVINE ENERGY HEALING THERAPY கண்டிப்பா பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.